எயிட்டிஸ் நைன்டீஸ் கிட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. அப்போல்லாம் நம்ம பாட்டி தாத்தாலாம் இருந்தாங்கன்னா நமக்கு வந்து கதை சொல்லுவாங்க. நமக்கு ஒரு நல்ல நல்ல விஷயத்தெல்லாம் நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் நமக்கு சொல்லுவாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெலாம் அது எங்கே கிடைக்கிது இல்லைங்களா? எல்லாமே தனிமையாக போயிடுச்சு, மிஷின் வாழ்க்கையாக போயிடுச்சு. அப்போல்லாம் தெருவே கூட்டி வச்சு அந்த பிள்ளைங்களுக்கு கதை சொல்லுவாங்க, நிலா கதை சொல்லுவாங்க, ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. இப்போல்லாம் அந்த பிள்ளைங்கள்லாம் அதெல்லாம் கேட்குறதுக்கு கூட தயாராக இல்லை. அப்போ நம்மலாம் பாட்டி வீட்டுக்கு போகிறதுனாவே நமக்கெல்லாம் ஒரு ஆர்வமாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. அங்கே போனால் வந்து கூட்டமாக உட்காந்துட்டு மாமா பிள்ளைங்க, அத்தை பிள்ளைங்க எல்லோரும் ஒன்றா உட்காந்து பாட்டி கையால் சோறு வாங்கி சாப்பிட்றது பண்ணுறது. அவங்களும் அந்த பாகுபாடு இல்லாமல் ஒரு உரிமையோடு சோறு உருட்டி கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த ஸ்வீட் இனிமையான மெ மெமரிஸ்லாம் வந்து இப்போ கூட நினச்சி பார்த்தோன்னா சந்தோஷமாக இருக்குது. அந்த லைஃப்லாம் திரும்பி வருமா சொல்லுங்கள்? நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த தாத்தா பாட்டி உறவுன்றதே கிடைக்காம போயிடுச்சு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் லீவுக்கு போகிறப்பவும் சரி, ஒவ்வொரு தடவையும் நம்ம அவங்கள போய் பார்க்க போகிறப்பவும் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். அங்கே போனோன்னாவே நம்ம இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கனவோடு நம்ம போவோம். அதெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். அவங்களும் நமக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்வாங்க. அதேமாரி அவங்களோட நம்ம வந்துட்டு நிறைய விஷயத்த கற்றுக்கலாம். பழம் பழமையான விஷயத்தெல்லாம், அதாவது இந்த அம்மிக்கல்லில் ஆட்டுறது, ஆட்டாங்கல்ல ஆட்டுறது, அதெல்லாம் நம்ம வந்து நிறைய விஷயத்த அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. இப்படி பண்ணணும்ப்பா, அப்படி செய்யணும்ப்பா அப்படின்னு பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அதுக்கு புரிய மாட்டேங்குது. அதேமாரி நம்மளை பார்த்து பார்த்து தலைக்கு எண்ணெய் வச்சு விட்டு நம்மளை அவ்வளோ உன்னிப்பாக கவனித்து நமக்கு அம்மா செய்கிறதோட பாட்டிங்க செய்கிறது ரொம்ப பிடிக்கும் நமக்கு. அந்த பாட்டி வந்து ஒரு அன்பாலையும் ஒரு பாசத்தோடையும் நமக்கு தலை பின்னி விட்றது, இப்போ நம்மளை பணிவாக கா கவனிச்சிக்கிறது, நமக்கு பிடிச்ச பதார்த்தம்லாம் செஞ்சு கொடுக்கறது, அதெல்லாம் வந்து வேறு லெவலாக இருக்கும். லீவுக்கு போனோம்னாவே நமக்கு பிடிச்ச பதார்த்தம்லாம் என்னென்ன வேணும்னு அவங்க கேட்டு ஒரு ஆர்வமாக செஞ்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் இன்றைக்கும் நினைக்கிறப்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த மெமரிஸ்லாம் நமக்கெலாம் கிடைக்கவே கிடைக்காது இல்லைங்களா? இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அது சுத்தர கிடைக்கவே இல்லை. நம்மளாவது கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அவங்க அதை ஏற்றுப்பாங்களான்றது தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வாழ்க்கை மாரி ஆயிடுச்சு. எல்லாம் செல்ஃபோனில் தான் பாட்டியை பார்க்குறாங்க, செல்ஃபோனில் தான் பேசுகிறாங்க, வீடியோ காலில் தான் பேசுகிறாங்க, பண்ணுறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இப்போ காலம் மாறி போயிடுச்சு. இப்போல்லாம் பழைய உறவு முறைகளை பற்றி இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியவே இல்லை. தாத்தா ஒரு சித்தி சித்தப்பான்னா தெரியல, கூட்டு குடும்பம்னா என்னன்றது தெரியல, நிலாச்சோறுனா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு விளையாட்டுனா என்னன்றது தெரியவே இல்லை. எல்லாமே செல்ஃபோன் வாழ்க்கையாகவே போயிடுச்சு இல்லைங்களா? அதுதான் இப்போ ந நடைமுறையாக நடந்துகிட்ருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு இதுக்கு நம்ம நம்மளாவது கொஞ்சம் ஒரு மத்தியான நேரமாவது எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்றத நம் ஏதாவது ஒரு வேளையாவது நம்ம வீட்டில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணுன்ற அந்த இதை கொண்டாடணும். அந்த அந்த நேரமாவது யார் யாருக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காண்டி தான் இந்த ஸ்டோரி.